நெருப்பிலிருந்து பிறந்தவள் அந்த திரௌபதி. அந்த தீச்சுடரின் பெயரை எனக்கு சூடியதன் காரணத்தை இன்று நான் அறிந்தேன்.
அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு விட்டார். இறுதியாக திருமாவளவன் அவர்கள் நிம்மதியை இழக்கப் போகிறார் வரும் காலங்களில். உள்ள போயிட்டு வெளில வந்தா ஏதோ டெஸ்ட் எடுத்தா பிளட்ல அது கலந்துருக்கு, இது கலந்துருக்கு, அதை வைக்கிறாங்க இதை வைக்கிறாங்க, பயமா இருக்குன்னா வந்து திரு சவுக்கு சங்கர் வேற ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இவருக்கும் அந்த பயம் கண்டிப்பா இருக்கும்ல. நான் என்ன சொல்லுவேன்னா, இதெல்லாம் நாட்டுல எவ்வளவோ நடக்குதுங்க, அப்படியே கொதிக்குது எனக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இவர் இப்படி ஆயா புசால இப்படி உட்காந்து இப்படி இப்படி ஊ, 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 ஊ அப்படின்றத Breaking News ஆ போடுறாங்க.
தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா.
புரியுதுங்களா? அதாவது அம்பேத்கர் ஒண்ணு சொல்லுவாரு, நாய்கள் குரைப்பதால் யானையின் பயணம் தடைபடாது.
ம் ம்
அதனால இந்த மாதிரி ஒண்ணு ரெண்டு அங்க குலைக்குது, அடிமை குலைக்குது அப்படின்னு என்னோட பயணம் எல்லாம் தடைபடாது.
ம் ம் ம்
என்னை சுட்டு கூட புதைக்கலாம், அந்த மண்ணை எங்கே புதைப்பீர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ம்
அதனால இந்த அரச வன்முறைக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்லை. நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் என் கேள்விக்கு பதில சொல்லி.
உண்மையா சொல்றாங்க, இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் தடுக்க வேண்டிய கொள்ளை, கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, போதை கலாச்சாரம் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும் போது யூடியூபர்கள் பின்னாடியும், எப்படி அந்த யூடியூப்ல வேலை செய்யறவங்க பின்னாடியும், அவங்க ஆட்சியாளர் யாராவது பேசிட்டாங்கன்னா அவங்க பின்னாடியும் சுத்திட்டு இருந்தா எப்படிங்க விளங்கும்? உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் CP Naveen, editor and publisher, Times of Republic. இன்னைக்கு வந்து ரெட்ட ஹாப்பினஸ்ஸுங்க, ரெண்டு சந்தோஷமான விஷயம். நேற்றைய தினம் நம்ம வந்து 10,000 ஃபாலோவர்ஸை வந்து ரீச் ஆகிட்டோம். என் உறவுகளுக்கு மிக்க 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 மகிழ்ச்சி. Love you all. Okay, அடுத்து நீண்ட நாட்களாக ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் எங்க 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 எங்கன்னு கேட்ட எல்லாருக்குமே நல்ல செய்தி வந்திருக்கும். நேற்றே நான் போய் பார்த்தேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நேற்று நைட்டே எடுத்தாச்சு. ஆனால் நம்ம காலைல 6:30 தான் போஸ்ட் பண்ணுறோம் இல்லையா? அதனால் வந்து நான் நேற்றைய தினம் சொல்கிறேன். அதாவது நேற்றைய தினம் இரவு 6:45 7 மணி அளவில் 150 நாட்கள் ஆல்மோஸ்ட் ஜெயிலில் இருந்துட்டு, சிறையில் இருந்துட்டு அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் விடுதலை செய்யப்பட்டு விட்டார்.
இறுதியாக திருமாவளவன் அவர்கள் நிம்மதியை இழக்கப் போகிறார் வரும் காலங்களில். ஆன் ஃபயர் மோட் அப்படின்னே சொல்லலாம். நீ என்னடா சும்மா இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க, அவர் வந்து 150 நாள் வந்து சிறையில் இருந்திருக்காரு, வெளில வந்தோடனே அவர் திரும்பவும் பேசுவாரா? திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுற ஒரு தைரியம் இருக்குமா? அவர் வந்து பார்த்தா அப்படின்னா நீ ஏதாவது உங்கள் வியூஸ்க்காக ஏதாவது ஒன்று பேசிட்டு போயிடுவ, அவர் உட்காந்து பேசினாருன்னா அவர் பிரச்சனை யாரா பார்க்குறது இப்படிலாம் நீங்கள் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால தான் ஆக்சுவலாக ஒரு எக்ஸ்க்ளூசிவான மேட்ரு இங்கே நடக்க போகுது. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனுக்கு ஃபோனை போட்டு அப்படியே பேச போகிறேன். பேசிட்டு நீங்களே அவர் என்ன சொல்கிறாரு அவர்கிட்டே கேட்டுருவோம். ஆனால் நீங்கள் இதுக்கப்புறம் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீய சக்தி திமுகவையும் அவங்க கூட்டணி கட்சியான விசிகாவை பற்றியும் நீங்கள் வந்து பேசுவீங்களா, இந்த சமூகத்துக்காக பேசுவீங்களா, இந்த மக்களுக்காக பேசுவீங்களா அப்படின்றத அவர்கிட்டே கேட்டால் மேட்ரு ஓவரா அவர் வாயிலே அவர் சொல்லிட்டோம். இதுதான் நீங்களும் எதிர்பார்த்துருந்தீங்க. ஏன்னா 150 நாள் கழிச்சு வந்திருக்காரா, அவர் டேரெக்டாக வந்து எங்கேயுமே இன்டர்வியூ உடனே கொடுக்க முடியாது. ஏற்கனவே வர வந்து உள்ளே போயிட்டு வெளில வந்தால் ஏதோ டெஸ்ட் எடுத்தால் பிளட்ல அது கலந்துருக்கு இது கலந்துருக்கு, அதை வைக்கிறாங்க இதை வைக்கிறாங்க, பயமாக இருக்குன்னா வந்து திரு சவுக்கு சங்கர் வேற ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இவருக்கும் அந்த பயம் கண்டிப்பாக இருக்கும்ல. அதனால் அந்த டெஸ்ட்லாம் வந்து இவர் எடுத்துட்டு எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னா பார்க்கணும். பாருங்க கால கொடுமை, ஜெயிலுக்கு உள்ளே போயிட்டு வெளில வந்தால் இதெல்லாம் வேற எடுக்க வேண்டியதாக இருக்குங்க. இப்போ என்னத்த சொல்றதுன்னு தெரில. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர நாடுன்னு சொல்கிறோம். ஆனால் வந்து ஒரு அரசர் மன்னர், ஒரு மன்னர் ஆண்டுட்டு இருக்க ஆட்சியை விட ஒரு மட்டமான ஒரு ஆட்சியாக இருக்குது. ஒரே பயமாக இருக்குது. இதில் வேற வந்து பார்த்தீங்கன்னா என்னை விட்டா நான் பேசிட்டே இருப்பேன். இப்போ பாருங்க, நம்ம ஆனந்த ஏர்போர்ட் மூர்த்தி இந்த தீய சக்தியை பற்றி லைட்டாக ஒரு பாயிண்ட் அப்படி கிடைச்சதுன்னா நான் ஃபுல்லாக டீப்பாக அப்படியே உள்ளே போயிடுவேன். அதுக்குள்ளேயே ஸ்டாப் பண்ண முடியாது. ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே போயிட்டு இருக்கோம். நான் என்ன சொல்லுவேன்னா, இதெல்லாம் நாட்டில் எவ்வளவோ நடக்குதுங்க, அப்படியே கொதிக்குது எனக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இவர் இப்படி ஆயா புசால இப்படி உட்காந்து இப்படி இப்படி ஊ, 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 அப்படின்றத Breaking News ஆக போடுறாங்க.
தம்பி கீழே இறங்கு. தம்பி கீழே இறங்குப்பா, ப்ளீஸ் கீழே இறங்குப்பா.
எப்படி அதான் பிரேக்கிங். நல்ல நல்லா முறுக்குங்க அப்படின்னு உட்காந்துருக்காரு. எப்படி இருக்கும் பாருங்களேன், எவ்வளோ ஒரு வெறியா இருக்கும், எவ்வளோ ஒரு வெறியா இருக்கும். அதே சூழ்நிலை ஏங்க, ஒரு வடமாநிலத்திலிருந்து எவ்வளோ லட்சக்கணக்கான பேர் இப்போ உள்ள வராங்க சரிங்களா, பொழைக்கிறதுக்காக. வந்தாலே வாழ வைக்கும் தமிழ்நாடு, இங்கே வந்தால் யார் வேணா பொழைச்சிக்கலாம், அவ்வளோ ஒரு சேஃபஸ்ட்டு ஒரு ஸ்டேட்டாக இருக்கு தமிழ்நாடு, அவ்வளோ ஒரு சேஃபஸ்ட் பிளேஸ் பெண்களுக்குன்னு இருந்த ஒரு தமிழ்நாடை மொத்த குடும்பத்தையும் சீரழிச்சிட்டானுங்க. அந்த நார்த் சைடுல இருந்து வேலை பார்க்கறது வந்த ஒரு குடும்பமே, குழந்தை, புருஷன், பொண்டாட்டி, ஒவ்வொருத்தவங்க போனால் ஒவ்வொரு இடத்துல இருக்குதுங்க. எவ்வளோ ஒரு பரிதாபமான ஒரு விஷயங்க சொல்லுங்க. ஒரு பக்கம் ஏன்னா அரசு காலேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. அதுல ஒரு நிர்வாகி திமுக சேர்ந்தவர் வந்து நியூஸ்ல சொன்னாங்க, நம்ம கேட்டோம். இதெல்லாம் இங்க நடந்துட்டு இருக்கு. இவ்வளவு கொடுமையான விஷயம் ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு நம்ம இதை பேசுற சப்ஜெக்ட்ல இன்னைக்கு நியூஸ் தமிழ் 24/7 செய்தியாளரை ஒரு DMK எம்எல்ஏ லைவா 50 பேரை கூட்டு வந்து அடின்னு அடிச்சு மண்டையை உடச்சு கூட்டு போறான்னு பிரேக்கிங் போட்டுனே இருக்கிறாங்க. இன்னொரு சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து முறுக்கிட்டு இருக்காரு, அது பிரேக்கிங்ல போடுறாங்க. அதே வந்து பாத்தீங்கன்னா இதே சேனல்ல லைவா வந்து அந்த செய்தியாளர் உயிரோட இருக்காரா இல்லையா, பொழைப்பாரா பொழைக்க மாட்டாரான்னு புலம்பிட்டு இருக்கோம். பதைக்குது. ஒரு 3 பேரை கூட்டு போயிட்டாங்க, வெறும் கார் தான் இருக்கு, ஆளை காணோம். கேமரா உடைச்சிட்டாங்க, கம்பி எடுத்து மண்டையில அடிச்சு உடைச்சிட்டாங்க. ஒரு கதிரவன் ஒரு நியூஸ் தமிழ் 24/7 செய்தியாளர், அவர் உண்மையாவே ஹேட்ஸ் ஆஃபுங்க. அவன் தாங்க ஆம்பளை, உண்மையாவே சொல்றாங்க. அவர் கூட போன அத்தனை பேருமே அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான ஆண் மகன்கள், பாராட்டக்கூடிய விஷயம், உண்மையா சொல்றேன். இந்த எம்எல்ஏ 50 பேர் சேர்ந்து கூட்டமா பொட்ட பசங்க 50 பேர் சேர்ந்து போறீங்க. ஆம்பளை தான் தனியா போங்கடா, தனியா போய் கேளுங்க, தனியா போய் அடிங்க. கும்பலில் போனால் யார் வேணாலும் அடிக்க முடியும், யார் வேணாலும் கேட்க முடியும். இதெல்லாம் ஒரு ஆம்பளைத்தனமா? ஆட்சி அதிகாரத்தை வச்சு மக்கள் நல்லதை பண்ணுங்கடா அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி உட்காந்து கேவலத்தை விஷயத்தை போய் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த செய்தியை வந்து அவங்க சேனல்ல வந்து நியூஸ் தமிழ் 24/7 வந்து போட்டுட்டு இருக்காங்க, சரிங்களா? அப்படியே இன்னொரு சேனல், இன்னொரு பிரபலமான ஒரு சேனலுங்க, அந்த சேனல்ல Stalin அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஆட்சி பெருமையை பேசிட்டு இருக்காரு. எவ்வளவு ஒரு கான்ட்ராஸ்ட், அதையும் இந்த வீடியோல போட சொல்றேன், எடுத்து வச்சிருக்கேன் என் போன்ல. ஒரு பக்கம் இது ஓடிட்டு இருக்கு. ஒரு செய்தியாளர் போனாரு, குவாரியில வந்து எம்எல்ஏவோட குவாரியில வந்து அளவுக்கு மீறி வந்து அந்த கனிம வளத்தெல்லாம் எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லி செய்தி கேட்டு அங்க படம் பிடிக்கிறதுக்காக போனாலும் அங்க போல 5 கிலோ முன்னாடியே மறிச்சு 50 பேர் சேர்ந்து அடிச்சு தூக்கிட்டு போயிட்டாங்க, மண்டையை உடச்சு. அந்த ரிப்போர்ட்டர் கதறாரு, ஐயோ அம்மா ஐயோ விடுங்கான்னு கதறாரு. ஆடியோ கேட்கும் போது பதபதிக்குது, பாவம் என்னடா இது வெறியா இருக்குது. ஒரு 50 பேர் சேர்ந்து ஒரு கோலத்தனம், வெக்கமா இல்லை, 50 பேர் சேர்ந்து எம்எல்ஏ ஆதங்கப்பட்ட உடனே அந்த 50 பேர் சேர்ந்து அட்டாக் பண்ணிட்டாங்களாம், செய்தி வருது. அதுக்கப்புறம் மீட்கப்பட்டாங்கன்னு சொல்லி நம்ம அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ணல. ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தி என்ன பார்க்க இங்கே போயிட்டோம், அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ண முடியல. இந்த வீடியோ இதை பேசியே ஆகணுங்க. அதாவது பாருங்க, இவ்வளோ கொடுங்கோல் ஒரு கொடுமையான விஷயம் நடந்துட்டு இருக்கும் போது அப்படியே இந்த பக்கம் Stalin அவர்கள் இன்னொரு சேனல்ல அவர் ஆட்சி புகழ பேசிட்டு இருக்காரு. இங்க அவரோட எம்எல்ஏ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேவலத்தை ஒரு செயலை, ஒரு அசிங்க முடிச்ச செயலை செஞ்சு வச்சிருக்கிறான். எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க. ஒரே இடத்துல இருக்கிறோம், நியூஸ் சேனல்ல ஒரே மீடியா, ஒன்னு அப்படி ஒன்னு இப்படி. விளங்குமா? விளங்குமா? பாயிண்ட்டுக்கு வந்தா நான் சொன்னேன்னா இந்த திமுக தீய சக்தியை பத்தி ஏதாவது ஒரு மேட்டர் எடுத்தா இன்னும் நிறைய இருக்குங்க பேசுறதுக்கு, டைவர்ட் ஆயிடும். நம்ம மூர்த்தி அண்ணனுக்கு வந்து இப்போ ஃபோனை போடுவோம், சப்ஜெக்ட் கூட வருவோம், அவர்கிட்ட நம்ம கேட்டுருவோம். ரைட்டா? அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்ண்ணே.
அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கேன்.
ஆனால் 150 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறையில் இருந்துட்டு வெளியில் வந்திருக்கீங்க. உங்களை வந்து நான் வரவேற்றதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உள்ளபடியே. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உறவுகள், உங்களோட ஆதரவாளர்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் கேட்டுகிட்டே இருந்தாங்க உங்களை பற்றி. ஸோ என்னோட வந்து கடமையாக பார்க்குறேன், நீங்கள் வெளியில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து ஃபஸ்ட்டு ஃபோன் கால் மூலியமாக ஒரு கேள்வியை எல்லாருமே உங்கள்கிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தருணத்தில் உங்கள்கிட்ட கேட்கறது ரொம்ப வந்து சந்தோஷப்படுறேன்னா, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 150 நாள் நீங்கள் ஜெயிலில் இருந்துட்டீங்க. இந்த தீய சக்தி அரசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ஒரு தவறான கைது நடவடிக்கைன்னு ஜட்ஜு சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன், அந்த ஜட்மெண்ட்ல இருக்குன்னு சொல்லிட்டு, சரிங்களா?
சரி.
ஸோ இந்த 150 நாள் நீங்கள் சிறையில் இருந்துட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படின்னா உங்களோட ஸ்டைலில் வந்து இன்னும் தவறுகளை சுட்டி காமிச்சு இந்த திமுக ஓட தவறுகளையும் திருமாவளவன் தவறுகளையும் சுட்டி காமிச்சு பேசுவீங்களா? இல்லைன்னா அடக்குமுறையில் நீங்கள் வந்து பயந்து இந்த மக்களுக்காக நீங்கள் பேச மாட்டீங்களா? இவ்வளோதான் விஷயம்ண்ணா.
திமுக மட்டும் இல்லை, யார் எங்க மக்களுக்கு எதிராக இருந்தாலும் பேசுவேன்.
சிறப்புண்ணா.
புரியுதுங்களா? அதாவது அம்பேத்கர் ஒண்ணு சொல்லுவாரு, நாய்கள் குறைப்பதால் யானையின் பயணம் தடைபடாது. அதனால இந்த மாதிரி 1 2 அங்க குலைக்குது, அடிமை குலைக்குது அப்படிங்க என்னோட பயணம் எல்லாம் தடைபடாது. நான் வந்து இப்ப மனுஷன் வாழ்க்கையில ஒண்ணு மரணம், இன்னொன்னு சிறை, ரெண்டு தான் பெருசு. ரெண்டுத்தையும் பார்த்துட்டு வந்துட்டேன். அதால இவங்களுக்கு காட்டுற சலசலப்புல நான் அஞ்ச மாட்டேன். என்ன ரிமாண்ட் பண்ணதுக்கு, என்ன வந்து குண்டத்தடுப்பு சட்டத்தில் போட்டதுக்கு காரணமே 4 ஆண்டுகளில் 7833 கோடியை எங்க சப்ளான் பண்ணதை ஏன் நீ செலவு பண்ணல, திமுக அரசு ஏன் செலவு பண்ணல, திரும்ப ஏன் கேட்கல? இதுதான் என்னோட கொஸ்டின். சிம்பிள், வெரி ஒரே ஒரு கொஸ்டின் தான். இந்த கொஸ்டின் தான் எங்க குறிப்பா பறையர் சமூக மக்களிடையும் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுச்சு. இந்த தாக்கம் அவர்கள் தேர்தலில் ரிஃப்ளெக்ட் பண்றதுக்காக என்னை பிடிச்சி குண்டர் தடுப்பு சட்டத்துல வச்சாங்க. அதை நான் வந்து இன்னசென்ட்டு, இவர்கள் குண்டர் தடுப்பு சட்டம் போட்டதே தப்புன்னு சொல்றதுக்கு எனக்கு வந்து ஒரு 4.5 மாசம் ஆச்சு.
சிறப்பு.
அதாவது ஒருத்தனை சிறையில வைக்கணும், ஒரு 4-5 மாசம் வைக்கணும்னா ஒரு குண்டாசை போட்டு விட்டுருப்பா, அது வர்றதுக்கு ஒரு 4 மாசம் 5 மாசம் ஆகும் அப்படின்ற நிலை இருக்கிற இந்த ஆட்சியில அதை வந்து பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு நீதிமன்றம் என்னை வந்து அது போட்டது தப்புன்னு விடுவிச்சிருக்கு. திரும்பவும் சொல்றேன், நாய்கள் குறைப்பதா யானையின் பயணம் தடைபடாது.
அப்போ அண்ணனை வந்து இன்னும் அதிக உத்வேகத்துடன் பல விஷயங்கள்ல வந்து இந்த மக்களுக்காக நீங்க உங்களோட குரல் எழுப்புவீங்கன்னு நம்ம நம்பலாம் இல்லையா?
சார், நான் என்ன சொல்றேன், 25 வயசுல சாகணும் வரான். இப்பெல்லாம் 23 வயசு 20 வயசுல ஹார்ட் அட்டாக் வருது. நான் 50 கடந்துட்டேன். 50 கடந்து என்ன ரோட்ல சண்டை போட வைக்கிறான். ஒரு 5-6 பேர் வந்து. நான் ஒன்றும் அப்செட் ஆகலையா?
புரியுதுண்ணா.
கொஞ்ச நேரம் யோசிப்போம், அதுக்கப்புறம் அதால அம்பேத்கர் சொன்னார்ல, நான் ஊமைகளின் தலைவன். நான் வெளிப்படையா சொல்றேன், நான் ஊமைகளின் தலைவன் மட்டுமல்ல, சுய நினைவற்ற பல மக்களின் தலைவன் நான்.
சிறப்புண்ணா.
அப்போ ஊமையா இருந்தாங்க எங்க மக்கள். இன்னைக்கு சுய நினைவு இல்லாம பல பேர் இருக்காங்க. இதையெல்லாம் ஒன்று சேர்க்கிற வேலை வெரி சிம்பிள். அடிமை அடிமைன்னு சொல்ற வேலை தான் என் வேலை. அதுக்கு சில அடிமைகள் ஏய் ஏம்பா அவங்க அடிமைன்ற அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதுக்கெல்லாம் நாம அசர்ற ஆள் இல்லை.
சிறப்புண்ணா.
கோழை டெய்லி சாவான், வீரன் ஒரு முறை சாவான்னு சொல்லுவாங்க. ஆனால் அவன் சாவு சாவு இல்லை. இதெல்லாம் என்ன வேணாலும் பண்ணிட்டான். அதாவதுங்க ஒரு பழமொழி இல்லை, ப்ரோவர்ப் ஒண்ணு இருக்குது, வெளிநாட்டு ப்ரோவர்ப்பு, என்னை சுட்டு கூட புதைக்கலாம், அந்த மண்ணை எங்கே புதைப்பீர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதால இந்த அரச வன்முறைக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் இல்லை. நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் என் கேள்விக்கு பதில் சொல்லு.
சிறப்புண்ணா. அதாவது நீங்க இப்போ வெளியில வந்து, அதாவது 150 நாள்கள் கடந்து வெளியில வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த கால் நம்ம பேசும்போது ஒரு 2 மணி நேரம் தானே இருக்கும். வெறும் 2 மணி நேரம் தான் ஆகுது நீங்க ஜெயில இருந்து வந்து. இப்போ நான் இந்த இடத்துல குறிப்பிடணும் இதை. ஆனா உங்க பேச்சு கண்டிப்பா வந்து எல்லாரையும் போய் சேரும் நம்புறேன். இந்த ஒரு ஆடியோ கால் போதும் நீங்க யாருன்னு நிரூபிக்கிறது, என்ன சம்பவம் செய்ய போறீங்கன்னு வெளிப்படையா எனக்கு தெரியுது. விரைவில் உங்களை நேரடியாக சந்திப்போண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
பொய்யை விட உண்மைக்கு வலிமை அதிகம்.
உண்மைண்ணா, உண்மை.
பொய் மேல வரலாம், பதர் மேல வரலாம், நெல்மணி கீழே தான் இருக்கும்.
உண்மை. உண்மைண்ணா.
அதால உண்மையை விட பொய்க்கு மேல வரும். இறுதியில் பொய் தூக்கி தூரி எறியப்படும்.
உண்மைதான் வெல்லும்.
ஆமா,
சிறப்புண்ணா. ஆனால் மகிழ்ச்சி, நான் உங்க நேரத்தை ஒதுக்கிறது. நன்றிண்ணா.
சரி, நல்லது.
நன்றி. உறவுகளே, சொன்ன மாதிரி லைவாக பேசியாச்சு, கேட்டிருப்பீங்க. அண்ணனோட குரலை வந்து 150 நாட்கள் சிறைக்கு பின்னாடி கேட்டிருப்பீங்க. இது முன்னாடி நான் பேசினேன். அதாவது உண்மையாக சொல்கிறாங்க, இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் தடுக்க வேண்டிய கொள்ளை, கொள்ளை, கொலை, கற்பழிப்பு, போதை கலாச்சாரம் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கும்போது யூடியூபர்கள் பின்னாடியும், எப்படி அந்த யூடியூப்ல வேலை செய்கிறவங்க பின்னாடியும், அவங்க ஆட்சியாளர் யாராவது பேசிட்டாங்கன்னா அவங்க பின்னாடியும் சுத்திட்டு இருந்தா எப்படிங்க விளங்கும்? எப்படி விளங்கும்? இதெல்லாம் நியாயமா? ஒரு நியாயமா? இந்த தமிழ்நாடு அரசு என்னைக்கு வந்து ஒரு யூடியூப் சேனலை பார்த்து இவ்வளவு அஞ்சுதோ அப்பவே தெரியலையே அவங்க தராதாரம் என்னன்னு சொல்லிட்டு. நீங்க அவ்வளவுதான் வர்த்தா? ஏங்க, தமிழ்நாடு மக்கள் 8 கோடி பேர் உங்க நம்பிதாங்க இருக்காங்க. நாட்டுல எவ்வளோ விஷயம் இருக்குமோ நீங்க எது பின்னாடி நீங்க போயிட்டு இருக்கீங்க? 150 நாள், அதாவது அதான் பாருங்களேன், அடி வாங்கினவர் ஜெயிலுக்குள்ள, அடி வாங்கினவர் ஜெயிலுக்குள்ள.
எல்லாமே இங்க ரிவர்ஸ். நம்ம முதலே பேசுற மாதிரி எல்லாமே இங்க ரிவர்ஸ். கஞ்சா விற்கிறவன் மேல கிடையாது, கஞ்சா அடிக்கிற மேல கேஸ். வெட்டுறவன் மேல கேஸ் இல்லை, வெட்டு வாங்கினவன் மேல தான் கேஸ். இங்க போய் எப்படி பாருங்க, எப்படி பாருங்க. இதே திருமாவளவன் அவர்களோட விஷயத்துல ரெண்டாவது விஷயம் நம்ம பார்த்தோம்ல, ஆக்டிவா ரிவர்ஸ்ல வந்து அடிச்சது ஃபார்ச்சுனர்ல, ரிவர்ஸ் கியர்ல வந்து அடிச்சது ஃபார்ச்சுனர்ல கேஸ். கேஸ் அடி வாங்கின மேல அடி செம்மடி வாங்கினாப்ல அந்த அட்வொகேட், அவன் மேல கேஸ். எஸ்ஜி சூர்யா அவர்கள் அந்த நிகழ்ச்சியில போய் பேசினாங்க. அந்த பசங்க அடி வாங்கி அவ்வளோ ஒரு விஷயத்தை பார்த்தோம், நம்ம எல்லா சேனலையுமே பார்த்தோம், அவனுங்க மேல கேஸ், ரிமாண்டு. மக்களை தயவு செஞ்சு மறந்துடாதீங்க, இது எல்லாமே மேனிப்புலேட்டிவா நம்ம கதெல்லாம் கட்டல, உண்மையா இல்லையா? இப்ப நான் சொல்ற விஷயங்கள்லாம் செய்தியா வந்துதா இல்லையா? செய்தியா நீங்களா பாத்தீங்களா இல்லையா? நான் பொய் பேசுறேன்னா கமெண்ட்ல போடுங்க, நீ பொய் பேசுறேன்னு சொல்லிட்டு. நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் நடந்தது உண்மையா இல்லையா? அத்தனையும் உண்மைதானே? திரும்பவும் நான் சொல்றேன், நான் ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு இருக்கேன், நான் பேசக்கூடிய அவ்வளோ விஷயங்களும் நடந்தவை, நடந்து மறக்கப்பட்டவை. சில பேர் மறக்க மாட்டாங்கன்னா வேலை இருக்குங்களா, நம்ம மனுஷன் தான். எப்பவுமே நான் சொல்றது அவனுக்கு வேலை இருக்கு, பொழப்பு இருக்கு, குடும்பம் இருக்குன்றனாலதான் இந்த மாதிரி தீய சக்தி அதை அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு இங்க ஊடுருவி வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல, ஞாபகப்படுத்த வேண்டிய நேரம் கட்டாயம் இப்போது நம்ம எங்களை மாதிரி ஆட்களுக்கு இருக்கு. நீங்களும் அதை வந்து எப்போ டக்குன்னு ஞாபகம் வரணும். திரும்பவும் நான் சொல்ற மாதிரி தான், ஓட்டு போடுற அன்னைக்கு இது எல்லாமே உங்க ஞாபகத்துக்கு வந்துடணும். இது எல்லாமே உங்க ஞாபகத்துக்கு வந்துடணும். நான் எப்பயும் சொல்ற மாதிரி தான், தயவு செஞ்சு தமிழ்நாட்டோட தலையெழுத்து உங்க ஒவ்வொருத்தரோட விரல்ல இருக்கு. பார்த்து அழுத்துங்க, பார்த்தோன்னே கபார்னு அப்படி தூக்கிடுங்க. ஓம் சக்தி பராசக்தி, திமுக ஒரு தீய சக்தி. நன்றி, வணக்கம்.
தமிழர்களே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி எறிந்தாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம். கவிழ்ந்து விட மாட்டேன்.